மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் பிரதமர் modi அவர்களின் roadshow ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறத சமூக வலைதளங்களில் ஒரு கிண்டலாக பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே இந்த ரோட் ஷோவுக்கு tamilnadu காவல்துறை அனுமதி மறுத்திருந்தாங்க. அதுக்கு காரணமாக சொன்னது வந்து மாணவர்களுக்கு இது வந்து பரீட்சை நேரம், அதுக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லி தான் அந்த அனுமதி மறுத்திருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த ரோட் ஷோவிலேயே மாணவர்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆட்சியர் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காருல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் bjp பேய் மாதிரி வளர்ந்துருச்சு, பிசாசு மாதிரி வளர்ந்துருச்சுன்னு ஒரு பெரிய தோற்றத்தை ஏற்படுத்தி பார்த்தாங்க. annamalai வந்த பிறகு மிகப்பெரிய எழுச்சி பெற்றுச்சு பிஜேபின்னு சொன்னாங்க. பதினெட்டு விழுக்காடு வாக்கு வாங்குற அளவுக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொல்லி ஊடகங்களை வைத்தே கருத்து கணிப்பு வெளியிட வச்சாங்க. இவ்வளவும் செஞ்ச பிறகு modi யை இந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முறை களத்தில் இறக்கி tamilnadu முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் வந்து பரப்புரையையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் காவல்துறை மாணவர்களுக்கான தேர்வை காரணம் காட்டி இந்த தேர்தல் பிரச்சாரத்தை இப்படி roadshow பண்ணாதீங்க, ஒரு பொதுக்கூட்டமாக போட்டு போங்கங்கிற அளவில் அதுக்கு வந்து அனுமதி மறுத்தாங்க. இவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிபதி வழக்கம் போல் பல தீர்ப்புகளை கொடுத்த அந்த நீதிமான் இதுலேயும் ஒரு தீர்ப்பு கொடுத்து அவர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. கடைசியில் tamilnadu அரசு காவல்துறை என்ன காரணத்தை சொல்லி இதற்கு வந்து அனுமதி மறுப்பு என்று சொன்னதோ அதே காரணம் வந்து அங்கே ரோட்டில் நடந்திருக்கு. என்ன, மாணவர்களை பயன்படுத்தி இவங்க வந்து roadshow நடத்தியிருக்காங்க. இப்போ மாணவர்களை பயன்படுத்தி roadshow நடத்தினது முதல்ல தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல், அது குற்றம், அதுக்கு வழக்கு பதிவு செய்வாங்க, விசாரணை நடக்கும், நடவடிக்கை எடுக்கணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும், modi மீதே நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் modi வந்து தேர்தல் வாக்குச்சாவடிக்கு மு முன்னாடியே நின்று தாமரை சின்னத்தை காட்டுவார், எந்த தேர்தல் நடத்தை விதிகளையும் அவர் கடைபிடிக்க மாட்டார். இதுக்கு முன்னாடி பல தேர்தல்களில் பார்த்துட்டோம். ஆனால் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காது தேர்தல் ஆணையம். இதே ராகுல் காந்தியோ மற்ற தலைவர்களோ இந்தியா கூட்டணி தலைவர்களோ எங்காவது ஒரு சின்ன பிழை செஞ்சுட்டா அல்லது பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு நிமிடம் ஒன்பது அரைக்கு முடிக்கிறதுக்கு ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு முடிச்சிட்டா அல்லது பத்து மணிக்கு பதிலாக பத்து ஒன்றுக்கு முடிச்சிட்டா உடனே வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கைலாம் எடுப்பாங்க. ஆனால் modi பாஜக காரர்கள் எவ்வளவு தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நம்ம இப்படி தான் பார்த்துருக்கோம். இப்போ வேற சண்டிகர் மேயர் தேர்தலை நடத்தின அந்த தேர்தல் ஆணையம் தான் இந்த தேர்தலையும் நடத்துது. அதனால என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, பார்த்துக்கோம். இதில் அடிப்படை என்னென்னா, இந்த roadshow படுதோல்வி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் இதுல வந்து உண்மையான செய்தி. ஏன் இவங்க மாணவர்களை இறக்குனாங்க? கூட்டம் வரல, மக்கள் வராததுனால் மாணவர்களை இறக்கியிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து modi வரும்போது இரு புறமும் நின்று மக்கள் அமோக வரவேற்பளித்தார்கள்னு காட்ட வேண்டிய தேவை இருக்கு அவங்களுக்கு.
மாணவர்களுக்கும் பிரதமரை பார்க்கணும்னு ஆசை இருந்திருக்கும் இல்லையா?
மாணவர்கள் பிரதமரை பார்க்கணும்னு ஆசை இருந்தால் தான் டிவியில் பார்ப்பாங்களே. அது என்ன நேரில் போய் பார்க்கறதுக்கு வந்து மாணவர்கள் தனியால வந்திருக்கணும், கூட்டமாக எப்படி வந்தாங்க? மாணவர்களுக்கு பிரதமரை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் அவங்கவுங்க வீட்டில் நின்று பார்த்துருப்பாங்க, அல்லது வந்து ரோட்டில் நின்று பார்த்துருப்பாங்க, தனியாக வந்திருப்பாங்க, அங்கே பெற்றோரோடு வந்திருப்பாங்க, சிங்கிள் சிங்கிளாக நின்றுருப்பாங்க. தொகுப்பாக ஒரு மாணவர் கூட்டம் எப்படி அங்கே வந்துச்சு? அப்போ அது அழைத்து வரப்பட்டிருக்கிறது, அதுதான் உண்மை. அப்போ மாணவர்களை அழைத்து வந்து கூட்டத்தை காட்ட வேண்டிய நெருக்கடி பாஜகவுக்கு இருந்திருக்கு. அது ஒன்றும் பெரிய ரோட் ஷோலாம் இல்லை, ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான். ரெண்டரை கிலோமீட்டருக்கு கூட கூட்டம் சேரவில்லைங்கிறது தான் முக்கியமாக இதில் பார்க்க வேண்டிய செய்தி. இத்தனைக்கும் திருப்பூர், கோயம்புத்தூர் முழுக்க யார் வந்திருக்கா? இப்போ வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் bjpக்கு ஆதரவான ஒரு மைண்ட் செட் உள்ள கூட்டம் அதில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கோவை திருப்பூர் மண்டலம் ஏற்கனவே பாஜக எம்எல்ஏக்களை எம்பிக்களை பெற்ற ஒரு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் நாங்கள் ரொம்ப வளர்ந்துருக்கோம்னு சொல்லி bjp வந்து பெருமை பேசிக்கிற ஒரு இடம். அந்த இடத்தில் இப்போதும் பாஜகவுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த அளவுக்கு ஒரு படுதோல்வியை வந்து roadshow சந்திச்சிருக்கு. modi வந்து கலந்து கொண்ட roadshow. அப்போ பார்த்துக்குங்க, நீங்கள் annamalai வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையில வந்து tamilnadu முழுவதும் கூட்டம் வந்துச்சுன்னு சொன்னால் annamalaiக்கே கூட்டம் வந்துச்சுன்னா modiக்கு அதை விடல கூட்டம் வந்திருக்கணும். அப்போ ஒரு கூட்டம் கூட வரவில்லை, இவங்களால் கூட்டி கூட வர முடியல. அதை பாருங்க, தண்ணியல்பா திரள்றது ஒண்ணு, modi வர்றாருன்னு சொல்லி இவங்க ஏற்பாடு பண்ணிருப்பாங்கல்ல, அந்த ஏற்பாடு பண்ணியதற்கு கூட கூட்டம் வரல. அப்ப எவ்வளவு பெரிய படுதோல்வி. ஏற்கனவே ஐஜேகே மாநாடு திருச்சியில பார்த்தோம், சிறுகனூர்ல. நாங்க எங்க மாநாடு நடத்தினோமோ லட்சோப லட்ச மக்கள் தண்ணியல்பா திரண்டு ஒரு மாநாடு நடத்தினோமோ அதே மைதானத்துல அதே இடத்துல வந்து ஐஜேகே மாநாடு நடத்தினாங்க. annamalai எல்லாம் கலந்துக்கிட்டாரு. என்ன நடந்துச்சு? காத்து வாங்குச்சு. அதே காத்து இன்னைக்கு coimbatore வாங்கியிருக்கு. இதுல வந்து bjpக்கு ஃபேவரான பல விஷயங்கள் அங்க இருந்தும் கூட அவர்களால் கூட்டத்தை கூட்டி வர முடியவில்லை, கூட்டமும் கூடவில்லைங்கிறது மிகப்பெரிய படுதோல்வி. அங்க வந்து modi முகத்துல அப்படியே ஈ ஆடலை, அவ்வளோ சோகமா இருக்கார். annamalaiக்கு செம டோஸ் விழுந்திருக்கும். ஏன்னா அவங்களுடைய இருப்பு அவ்வளவுதான். அது இது வந்து ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். ஊடகங்களை வைத்துக்கொண்டு சமூக வலைதளங்களை வைத்துக்கொண்டு பெய்டு பண்ணி annamalai அப்படி, இவர் இப்படி, modi அப்படி, tamilnaduல modiக்கு செல்வாக்கு வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொன்னது எல்லாமே ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் தாங்கிறது நேற்று கோவையில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இத்தனைக்கும் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார். செந்தில் பாலாஜி களத்துல இல்ல. நீங்க ஒரு எதிரியை களத்துல விட்டு களத்துல மோதி பார்த்து உங்களுடைய வலிமையை நிரூபிச்சாதான் அது சரியான வலிமை. ஆனா நீங்க அவரு உங்களுக்கு யார் டஃப் கொடுப்பாங்களோ, உங்களை யார் களத்திலிருந்து விரட்டி அடிப்பாங்களோ அவரை கொண்டு போய் வழக்கில் வந்து புனைஞ்சு இன்னைக்கு ஈடியை விட்டு சிறையில் வச்சிருக்கீங்க. ஜாமீன் கூட கிடைக்காத அளவுக்கு நீங்கள் நெருக்கடி கொடுத்து வச்சிருக்கீங்க. அவரை களத்தில் விட்டு பாருங்க. நீங்க நேற்று ரெண்டரை கிலோமீட்டர்ல எப்படி சந்தி சிரிச்சதோ அது அங்க ரெண்டாவது நிமிஷத்துலேயே சந்தி சிரிச்சிருக்கும். அந்த அளவுக்கு அவர் வேலை பார்த்திருப்பார். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு எதிர்வேலை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல்வாதி கூட அங்க களத்துல இல்லாத நேரத்துல கூட உங்களால ஒரு வெற்றியை பெற முடியல, உங்களால ஒரு கூட்டத்தை காட்ட முடியல.
இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுன்னா அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். அதாவது கோவைக்கு போன modi அவர்கள் வந்து கோவையில் குண்டு வெடிப்புல இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாரு. அது மனோ தங்கராஜ் அவர் கேட்குறாரு, மணிப்பூர்ல இது மாதிரி நீங்கள் அஞ்சலி செலுத்துனீங்களா? தூத்துக்குடி கலவரத்தில் இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்துனீங்களா? கோவையில் போய் நீங்கள் செலுத்துறதுக்கு பின்னாடி ஒரு மத அரசியல் இருக்கு இல்லையா?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நீங்க தூத்துக்குடி வந்தார்ல, இப்ப திருநெல்வேலிக்கு வந்தார்ல, அங்கே வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சாரா? கன்னியாகுமரிக்கு போனார்ல, ஒகி புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு யாருக்காவது அஞ்சலி செலுத்தினாரா? அதே ஊர்ல தானே மிகப்பெரிய அளவுக்கு நம்முடைய மீனவர்கள் வந்து பலியானாங்க, காணாம போனாங்க. எவ்வளோ பேர், எத்தனை பேர், நூற்றுக்கணக்கானவர் அந்த புயலால் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், பலியான மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தலையே. அப்போ நீங்க எங்கேயுமே வந்து இப்படி ஒன்று செய்யலை. ஆனால் கோயம்புத்தூர்ல போய் நின்றுட்டு உங்க roadshow வந்து அட்டர் ஃபெயிலியரு. அதனால வேற என்ன பண்றது, திரும்ப வழக்கமாக அந்த மத வெறுப்பு அரசியலை செய்யறதுக்கு வந்து குண்டுவெடிப்பு அந்த சம்பவத்தில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஷோ, அது ஒரு ஷோ. உண்மையிலே அந்த பலியானவர்களுக்கு செலுத்துகிற அஞ்சலி கிடையாது அது. அவங்க மேல இவருக்கு அக்கறையெல்லாம் கிடையாது. அதை வைத்துக்கொண்டு எப்படி வந்து ஓட்டை போலரைஸ் பண்ணலாம், திரும்ப எப்படி ஒரு மதத்தை கூர்மைப்படுத்தி மதவெறியை ஊட்டி திரும்ப ஒரு பதற்றத்தை கோயம்புத்தூர்ல உருவாக்கலாம். கோயம்புத்தூர் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமா எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. அங்க வந்து ஒரு நல்லிணக்கத்தோடு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பழைய பிரச்சனைகள் இப்ப இல்லைங்க. அப்படிப்பட்ட இடத்துல திரும்ப அந்த பிரச்சனையை கொண்டு வந்து தேர்தல் களத்துல வச்சு திரும்ப அதை கூர்திட்டுவதற்கான பின்னணி என்ன? அப்ப மனோ தங்கராஜ் சொல்றது உண்மை. ஏன்னா இவர் வேற எங்கேயுமே போல. இப்ப வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல. ரெண்டு மாதத்திற்கு முன்னால் வெள்ளம் வந்து சென்னையிலையும் நெல்லையிலையும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல. அஞ்சு முறை வந்துட்டாரு, அதை பத்தி பேசல, நிவாரணம் தரல. நிவாரணத்தை tamilnadu அரசு தான் கொடுத்தது. அந்த நிவாரணத்தையும் வந்து பிச்சைன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் கொச்சப்படுத்துறாங்க. இவ்வளவு கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கோயம்புத்தூர்ல போய் நின்றுட்டு ரோட் ஷோவை நடத்தி கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பை வந்து நினைவூட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் என்ன, தமிழ்நாட்டில் அவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, கோயம்புத்தூர் சேலம் அப்படின்னு சொல்லும்போது வட மாநிலங்களில் பாஜக ஓரளவு வளர்ந்துருக்குன்னு பாஜக தரப்புல சொல்லப்படுது. அதை இன்னும் பெருசாக நம்ம அந்த தேர்தலை காட்டணுங்கிறதுக்காக பாமகவை உள்ளே இழுக்கணும். பாமக நேற்று கூட்டணி வந்து அதிமுக கூட கூட்டணி சேர்ந்துருச்சுன்னு தான் செய்தி வராத குறை இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பாஜக கூட போனதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது பாமகவை காணொலி மூலம் மிரட்டி மிரட்டினார்கள் அப்படின்லாம் செய்தி வருது. இந்த திடீர் பாமகவுடைய மாற்றத்திற்கு நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
அதாவது மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி கொடுத்த வழக்குன்னு ஒன்று அன்புமணிகிட்ட இருக்கு. எல்லார் வீட்டுக்கும் ரெய்டு போச்சே இவ்வளவு நாளா, அன்புமணிக்கு போச்சா? அந்த வழக்கு என்னாச்சு?
டூ ஜி ஸ்பெக்ட்ரம்னு ஒரு வழக்கு வந்துச்சு. அதில் வாதாடி குற்றமற்றவர்கள்னு ஆராசாவும் கனிமொழியும் தங்களை குற்றமற்றவர்கள்னு வாதாடி நிரூபித்து விடுதலையாகி வெளியே வந்திருக்காங்க. ஆனால் அன்புமணி தன்னை குற்றமற்றவர்னு வாதாடி வெளியே வந்துட்டாரா? நிரூபிச்சிட்டாரா? வழக்கு என்னாச்சு? அப்போ அந்த வழக்கு தூசு தட்டப்படாமல் அப்படியே காத்திருப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது, அப்படியே கிடப்பில் கிடக்கிறது. அப்போ கிடப்பில் வைத்திருப்பது யார்? ஏன் வச்சிருக்காங்க? எல்லா இடத்துக்கும் தேடி தேடி ரைடு போற modi அரசு, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, மைய புலனாய்வுத்துறை அன்புமணியை இதுவரைக்கும் சீண்டல்லையா? ஏன்? ஒரு வழக்கு இருக்கிறது, சிபிஐ நடத்தக்கூடிய வழக்கு இத்தனைக்கும் என்ன ஆச்சு? ஏன் சிபிஐ அதுக்கு பிறகு அதுல ஒரு கட்ட நகர்வும் இல்லாம கிடக்குது? அப்போ அதை தூசி தட்டி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டணி. நீங்க வந்து சமூக நீதிக்காக கூட்டணி, நாங்க சமூக நீதிக்காகத்தான் நிற்போம்னு நீங்க சமூக நீதியை வச்சுட்டு பார்த்தா நீங்க வந்து இன்னைக்கு இந்த தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு?
modi யின் நல்லாட்சி தொடரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கூட்டணி.
சாதிவாரி கணப்பு கணக்கெடுப்பு கூடாதுன்னு சொல்லக்கூடிய கட்சி bjp, அதை செய்ய மாட்டோம்னு சொல்லக்கூடிய கட்சி, இதை இவ்வளவு நாள் கடந்த பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்காங்க, அதை செய்யாத கட்சி. அப்படிப்பட்டவர்களோட நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு தான் எங்க கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சட்டமன்றத்தில் வீராப்பு பேசிட்டு மாநில அரசு முரண்படக்கூடியவங்க அதை உண்மையிலே செய்ய வேண்டியவற்றில் நீங்க கேட்கணும், ஏன் செய்யலைன்னு கேட்கணும், எப்ப செய்வீங்கன்னு கேட்கணும். எந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க? அவர் சொல்லிட்டாரா, ஆமா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், மீண்டும் ஆட்சி அமைந்தால், பாஜக ஆட்சி அமைந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்திருக்கா? அப்ப இவங்க எந்த கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு பேசுறாங்களோ, எந்த கொள்கைக்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோங்கிறாங்களோ, அந்த கொள்கையை ஒப்புக்கொள்ளாத, அதனோடு ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதவரோடு இவங்க கூட்டணி வச்சுட்டு இன்னைக்கு வந்து அதுவும் காலையில ஒரு கட்சிட்ட பேச்சு, மாலையில ஒரு கட்சிட்ட பேச்சு, நேற்று ஒரு கட்சிட்ட பேச்சு, இன்னைக்கு ஒரு கட்சிட்ட பேச்சு, மாறி மாறி பேசி அங்கேயா இங்கேயா அங்கேயா இங்கேயான்னு அந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டு அந்த கட்சி இன்னைக்கு வந்து அப்படியே அன்புமணியாலும் ramadossஆலும் அப்படியே டிஸ்மேண்டில் செய்யப்பட்டிருக்கு. அப்படிதான் சொல்லணும். அந்த கட்சி அவங்க தான் வளர்த்தாங்க, அவங்களே இன்னைக்கு அதை வந்து காலி பண்ணிட்டாங்க, தெருவில் கொண்டு நிறுத்திட்டாங்க அந்த கட்சியை. எந்த கொள்கையும் இல்லாமல், எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், இலக்கும் இல்லாமல், முழுக்க முழுக்க பணம், முழுக்க முழுக்க தங்களுடைய இருப்பு, வழக்குகள்ல இருந்து தாங்கள் தப்பணும் அப்படிங்கிற குறுகிய குடும்ப கணக்கின் மூலம் வந்து இன்னைக்கு அவங்க வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. அவங்க எத்தனை தொகுதியில் போட்டிட்டாலும் படுதோல்வியை சந்திப்பாங்க. அந்த கட்சி வந்து ரொம்ப வீரியமாக செயல்பட்ட ஒரு காலம் உண்டு. இன்னைக்கு வந்து முட்டு சந்தில் நிற்கிது. ஒரு பெரிய வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில இடம் பிடிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு அந்த கட்சி தள்ளப்பட்டிருக்குது. பாமகவை வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி சேர யாரும் இல்லை, பிஜேபியோட கூட்டணி சேர யாரும் இல்லை. அந்த கூட்டணி சேர யாரும் இல்லாத ரெண்டு கட்சியோட போய் பாமக வந்து கூட்டணி அங்கே சேரவா இங்கே சேரவான்னு பேச வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டு கடைசியில பிஜேபியோட போய் சேர்ந்திருக்கு. எந்த ஒரு பெரிய கட்சியும் பிஜேபியோட சேரலை. அப்போ அதிமுகவாவது ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியோட சேர்ந்தாலாவது ஒரு பெரிய கட்சியோட பாமக சேர்ந்ததுங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஆனா பாஜக ஒண்ணுமே இல்லை தமிழ்நாட்டில். அந்த பாஜக கூட போய் இப்போ ஒண்ணுமே இல்லாம ஆக போற பாமக சேர்ந்துருக்குன்னா ரெண்டும் சேர்ந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி பாமகவுடைய வரலாற்றில். எங்களை வந்து குறிவைத்து அரசியல் செய்தது பாமக. விசிகே வந்து ஒரு பெரிய கூட்டணியில் இடம்பெற்றக்கூடாது, விசிகே வந்து ஒரு பெரிய கூட்டணியில் இருந்து அந்த கூட்டணிக்கு ஓட்டு வராது, இப்படிலாம் சொன்னாங்க. கடைசியில் இப்போ அவங்க நிலைமையை பாருங்க. நாங்கள் ஒரு பெரிய கூட்டணியில் தொடர்ந்து இடம்பெற்றுட்டு வர்றோம், தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு வர்றோம். ஆனால் கடந்த ஐந்து தேர்தலாக தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற கட்சி பாமக. ஏன்? தொடர்ந்து வெற்றியை ஒரு காலத்தில் பெற்றுக் கொண்டிருந்த கட்சி, தனித்து நின்று வெற்றி பெற்ற கட்சி, மத்திய அமைச்சர் பொறுப்பு வரைக்கும் போன கட்சி, அந்த அளவுக்கு எம்எல்ஏக்களை எம்பிக்களை பெற்று மிகப்பெரிய அளவுக்கு பேரம் பேசி கொண்டிருந்த கட்சி இன்னைக்கு ஐந்து தேர்தலாக தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணமே இந்த காலையில் ஒரு பேச்சு மாலையில் ஒரு பேச்சு தான். மக்கள்கிட்ட நம்பிக்கை இழந்துடுச்சு, அந்த கட்சி தொண்டர்கள்ட்ட நம்பிக்கை இழந்துடுச்சு அந்த கட்சி.
முன்னாள் அமைச்சர் ponmudi அவர்களுக்கு எதிரான அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அவருடைய தண்டனையை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார், அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆளுநர் வந்து டெல்லி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கடிதம் எழுதியிருந்தாரு, என்னால் பதவி பிரமாணம் செய்ய முடியாது, ஏன்னா அவர் வந்து நிரபராதி என்று நிரூபிக்கப்படலை அப்படின்னு தான் அதை அதை ஒரு காரணமாக சொல்லி பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனுடைய வழக்கு இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் வருது. ஆளுநருடைய செயல்பாடையும் நீதிமன்றம் என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது சட்டத்துக்கு கட்டுப்பட வேண்டியவர் ஆளுநர், சட்டத்துக்கு உட்பட்டவர் ஆளுநர், சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறவர் ஆளுநர். ஆனால் அவரே சட்டமீறலாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். ponmudi விஷயத்துல கீழமை நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து தீர்ப்பளிச்சிருக்கு, சரிதானே? விடுதலை செய்து தீர்ப்பளிச்சிருக்கு. அந்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்துருக்கு, சரியா? இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருச்சு. அப்போ கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு, அதனால நான் வந்து உயர் நீதிமன்ற தீர்ப்பை வந்து மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ponmudi சொன்னாரா? திமுக சொல்லிச்சா? நாங்கள் அமைச்சராக தான் தொடர்வோம்னு ponmudi சொன்னாரா? ஏன்னா எங்களுக்கு கீழமை நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்துருக்க அப்படின்னு ஒரு நீதிமன்ற தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக இருக்குது, நாங்கள் விடுதலை ஆகிட்டோம், விடுதலை ஆனதை வந்து இவங்க தேவையில்லாமல் எடுத்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு முட்டுக்கட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அமைச்சராக தான் தொடர்வோம் அப்படின்னு சொன்னாங்களா? சட்டம் என்ன சொல்லுது? தண்டனை பெற்றுவிட்டால் பதவி விலகணும் சொல்லுது. பதவி விலகிட்டார். எம்எல்ஏ பதவியிலிருந்தும் அவர் விலக்கப்பட்டார், அமைச்சரவை பொறுப்பிலிருந்தும் விலக்கப்பட்டார். சட்டப்படி நடந்துச்சு. அப்போ சட்டப்படி சட்டத்தை மதித்து அந்த ப்ராசஸ் நடந்தது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் முறையீடு செய்கிறாங்க. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நிறுத்தி வைத்து விட்டது. நிறுத்தி வைக்கிறதுனா என்ன? அதுக்கு எந்த வேல்யூ இல்லைல்ல அந்த இடத்துல.
இல்லை, நிரபராதின்னு சொல்லலைன்னு சொல்றாரு அவர்.
ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் நிரபராதின்னு சொல்லிருச்சே, அதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்போ? அப்போ எப்படி பார்க்கணும்? கீழமை நீதிமன்றம் விடுவித்த ஒருவரை உயர் நீதிமன்றம் தண்டித்தது, உயர் நீதிமன்றம் தண்டித்ததை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்து விட்டது. அப்போ என்ன கடைசி ப்ராசஸ், அதுக்கு தானே கட்டுப்படணும். இல்ல இல்ல நான் கீழமை நீதிமன்றம் வந்து என்னை விடுவிச்சிருக்கு, அதுதான் நான் எடுத்துப்பேன்னு சொல்ல சொல்வது எப்படி அபத்தமோ அப்படித்தான் உயர் நீதிமன்றம் ஏற்கனவே தண்டனை கொடுத்துருக்கு, அதனால உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சதை நான் கணக்கில் கொள்ள மாட்டேன்னு சொல்றது. இதுல யார் வந்து சட்டத்தை மீறுறா?
யார் சட்டத்தை மீறா? அப்போ ஏன் அப்போ இவர் உயர்நீதிமன்றத்தை தான் கணக்கில் எடுத்துப்பாரா?
ஆளுநர்
கீழமை நீதிமன்றத்தை கணக்கில் எடுத்துக்க வேண்டியதானே? ஆளுநர் உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு, அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டாராம். உயர்நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை தான் கணக்கில் எடுத்துக்குவாராம். அதுக்கு கீழே கீழமை நீதிமன்றம் விடுதலை பண்றீங்க, அதை கணக்கில் எடுத்துக்கவேன். என்ன இது பித்தலாட்டமா இருக்கு? எவ்வளவு பெரிய மோசடித்தனம் இது. சட்டத்தை மதிக்காத, சட்டத்தை ஒரு துரும்பாக கூட கணக்கில் கொள்ளாத ஒரு போக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த ஆளுநருக்கு தில்லும் தைரியம் இருந்தா எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்கிங்களா அவரை? நீங்க உயர்நீதிமன்ற தீர்ப்பு தான் வந்து செல்லும் அப்படின்னா அவரை வந்து விடுவிக்கல, உச்ச நீதிமன்றம் விடுவிக்கல, தண்டனையை வந்து தண்டனையிலிருந்து அவரை விடுவிக்கல, நிறுத்தி தான் வச்சிருக்கு, அதனால நான் வந்து இவருக்கு பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஆளுநர் சொல்றாருன்னா எம்எல்ஏக்கு அது பொருந்தும்ல? ஏன் அமைச்சருக்கு மட்டும்தான் பொருந்துமா? எம்எல்ஏக்கு பொருந்தாதா? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இப்படிப்பட்ட தண்டனைக்கு ஒருத்தர் உள்ளாயிட்டா அவர் பதவி விலகணும். ஆனா இப்ப அவர் எம்எல்ஏ, இதை நிறுத்து பாப்ப, நீ நீ பெரிய ஐபிஎஸ் அதிகாரி தானே, இதை இதை நிறுத்துங்க. அப்ப முடியாதுல்ல. அப்ப எம்எல்ஏ அவர் ஆவதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை. நீ கோர்ட்ல போய் இன்னைக்கு நீங்க bjp உங்க இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அவரை எம்எல்ஏ ஆக விடாம தடுத்திருக்கலாமே. ஏன் அதுக்கு யாரும் போகல? ஏன் ஆளுநர் அதை நிறுத்தி வைக்க முடியல? சட்டப்பேரவை செயலகம் திருக்கோயிலூர் தொகுதி காலியானதுன்னு அறிவிச்சுது. தீர்ப்பு வந்த உடனே, அந்த நகல் வந்த உடனே அது காலியா இல்லை, ponmudi தான் எம்எல்ஏன்னு அறிவிச்சிட்டாங்கல்ல. அப்ப அது சட்டப்படி தவறு என்றால் நீங்க வந்து அதை சேலஞ்ச் பண்ணுங்க. அப்ப அதை சேலஞ்ச் பண்ண முடியல, அவர் எம்எல்ஏ இருக்கார். அப்ப எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒருவர் அமைச்சராகிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அவர் வெறும் அமைச்சர் பதவி மட்டும் இழக்கல, எம்எல்ஏ பதவியும் சேர்ந்து தானே இழந்தாரு. அப்ப எம்எல்ஏ பதவி இப்ப கிடைச்சிருச்சு. எம்எல்ஏ பதவி கிடைச்சிருச்சுன்னா அமைச்சர் பதவி கிடைக்கணும், அதுதான் சட்டம். முதலமைச்சருடைய விருப்பம் அது. எம்எல்ஏல யாரை அமைச்சராக்குறதுங்கிறது முதலமைச்சருடைய விருப்பம். அப்ப முதலமைச்சர் கடிதம் கொடுத்துட்டார் ஆளுநருக்கு, இவர் அமைச்சர் ஆக்குங்கன்னு. ஆக்கித்தான் ஆகணும். இது இந்த இது வந்து சிறு பிள்ளைக்கும் தெரியும், இதுதான் லாஜிக், இதுதான் சட்டம். ஆனா சட்டத்தை மதிக்க மாட்டாப்ல. இவர் சட்டத்தை மதிச்சிருந்தா செந்தில் பாலாஜியை வந்து நீக்கியிருப்பாரா? நீக்கிட்டு வந்து ஒரு மணி நேரத்துல அதை நீக்கிற உத்தரவை திரும்ப பெற்றிருப்பாரா? அப்ப சட்டத்தை மதிக்காமல் தன்னுடைய ஆழ்மனதில் ஊறி போய் கிடக்கிற அந்த வெறித்தனம் அவரை வேலை செய்ய வைக்குது. அந்த வெறித்தனத்தினுடைய வெளிப்பாடு இப்படி வந்து எதையாவது யாருக்கு மாறா செஞ்சு மாட்டிக்கிறது. அப்ப செந்தில் பாலாஜி விஷயத்துல அப்படிதான் மாட்டிக்கிட்டார். செந்தில் பாலாஜியாகத்தான் ராஜினாமா செய்தாரே தவிர ஆளுநரால் அவரை நீக்க முடியல. அதுதானே சட்டம். இப்ப சட்டப்படி தானே அதுல நடந்துச்சு. கடைசியில ஆளுநர் நீக்கி அது நடந்துச்சா? இல்ல, ஆளுநரால் நீக்க முடியல. நீக்கின உத்தரவை அவரே திரும்ப பெற்றார். ஏன்னா தண்டிக்கப்படாத ஒருவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க முடியாது. அதுபோல எம்எல்ஏ ஆகிட்ட ஒருவரை அமைச்சரவையில சேர்த்துக் கொள்ளணும்னு முதலமைச்சர் சொல்லிட்டா சேர்த்துக் கொள்ளணும். நான் சேர்த்துக்கொள்ள மாட்டேன், பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொன்னா நீதிமன்றம் நாளைக்கு செஞ்சு வைக்கும், அவ்வளவுதான். ஏன்னா வேற எதுல இதுல வந்து எந்த லாஜிக்கும் கிடையாது. நீதிமன்றம் செய்யும், நீ சரியா நாங்க செய்வான்னு நாளைக்கு chandrachud கேட்பார். அதான் நடக்க போகுது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.